பெரிய புராணத்தில் பக்தி நெறி என்ற தலைப்பிலே அவர்கள் நமக்கெல்லாம் அந்த பக்தி நெறியை செறிவூட்டுவார்கள் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் கொங்கு நாட்டிலிருந்து இந்த காரைக்கால் மண்ணில் அம்மையார் பிறந்தது புண்ணிய பூமியில் முதல் முதலாக இங்கே நமக்கு எழுந்திருக்கிறார்கள்.
மானேர்கலை வளையும் கவர்ந்து உள்ளம் கொள்ளை கொள்ள வழக்குண்டே தேனே அமுதே என் சித்தமே. சிதைவு செய்து வல்வழக்கிட்டு ஆட்கொண்டவனைக் கொண்டே இருமனத்தைக் கொண்டருளி பணிகொண்ட வள்ளாளன் எல்லாம் உய்ய பெருமன சீர்திருத்தொண்ட தொகை விரித்த பேரருளின் பெருமாள் திருமணக்கோல பெருமாள் மறைப்பெருமாள் எமது குலதெய்வமாமால். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லேதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி கமலங்களுக்கும் சைவத்தின் குலதெய்வமாய் விளங்குகின்ற மாதவ சிவஞான சுவாமிகளுடைய திருவடிகளுக்கும் என்னை நெறியிலே ஈடுபடுத்தி ஆண்டருளுகின்ற குருநாதர் சா தங்கவேல் சுவாமிகளுடைய திருவடிகளுக்கும் மனம் மொழி மெய் ஆகிய முக்கரண வணக்கங்களை மிக பணிவோடு தெரிவித்து, நம்முடைய இந்த காரைக்கால் நன்னகரிலே ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோயில் மற்றும் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையின் சார்பிலே மிக சிறப்பாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடந்து வருகின்ற இந்த நவராத்திரி கொலு தர்பார் நிகழ்விலே அதையெல்லாம் ஏற்பாடு செய்கின்ற பெரியவர்கள், அந்த மன்றத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட பெருமக்கள், உண்மையாகவே சொல்கிறேன், இந்த கொலுவெல்லாம் பார்த்துட்டு வாழ்க்கையில் முதல் முறையாக இது மாதிரியான ஒரு கொலுவை பார்த்துட்டு வந்தேன். இப்படி அதாவது கொலு என்று சொன்னால் மனசில் என்ன இருந்ததுன்னா நிறைய பொம்மைகளை வந்து அடுக்கி வைப்பார்கள், அப்படிதான் பார்த்தது. ஆனால் இங்கே உள்ள நுழையும் பொழுது சட்டநாதர் வரவேற்கிறார். பின்னர் வந்தால் சுவாமி முருகப்பெருமானுக்கு உபதேசம், முருகப்பெருமான் சுவாமிக்கு உபதேசம் பண்ண காட்சி, இப்படியெல்லாம் பல்வேறு யானை தோலை உரித்த ஒரு காட்சி என்று பெருமானுடைய பராக்கிரமங்களையும் பெருமானுடைய புகழையும் பறைசாற்றுகின்ற நிகழ்வுகளாக ஒரு கொலுக்காட்சி என்பது இங்குதான் பார்க்கிறேன். மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே.
பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூன் செருந்திச் செம்பொன் மலர் திருநெல்வேலியூரை செல்வர்தாமே. பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள் செல்வர்ன்ட்டார். அவங்களெல்லாம் அப்பேற்பட்ட. அதனால இந்த வாக்கு என்பதும் ஒரு செல்வம், கல்வி என்பது ஒரு செல்வம், மொழி என்பது ஒரு செல்வம். திருமூலர் சொல்றார், பண்டிதனாவான் 18 பாடை எண்ணான்னார். 18 பாடைன்னா 18 பாஷைன்னு அர்த்தம். இன்றைக்கு தலைப்பே எப்படி அமைந்திருக்குன்னு சொன்னால், பெரிய புராணத்தில் பக்தி நெறி. பக்தின்னா என்னன்னு முதல்ல தெரிந்து கொள்ளணும். பெரிய புராணத்தில் அது எப்படி சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் காலையில எந்திரிச்சு சுவாமிக்கு 2 பூ பறிச்சு போட்டு சாமி கும்பிடுங்க போறோம். சொல்றது உடலால் வழிபாடு செய்தல். இப்பதான் சொன்னேன், நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி என்றும் மலைபுனல் சேர் செஞ்சடைய மாதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. எல்லாம் தெரிஞ்ச தேவாரம். திருநீர் பூசி ஸ்பரிச தீட்சை கொடுத்தார். அவருடைய திருச்செவியில மந்திரத்தை உபதேசம் பண்ணி மந்திர தீட்சை கொடுத்தார். அவர் சுவாமி திருவடியில விழுந்து வணங்குகிறார். அவர் எந்திரிக்க முன்னாடி அவருடைய தலை மேல தன்னுடைய திருவடி வச்சு திருவடி தீட்சை கொடுத்தார். நாலாச்சா. அதுக்கப்புறம் வாதோர் பணத்தை சொல்றார், ஏனைய 999 சிவகணங்களிலிருந்து இவரை பிரித்து தனியா கூட்டு போறாராம். கூட்டிட்டு போய் சாத்திர உபதேசம் பண்றார். சாத்திர தீட்சை அஞ்சாவதா. அந்த சாத்திர தீட்சையில என்ன சொல்றார்? சரியகிரிய யோகம் ஞானத்தை தீட்சை உபதேசம் பண்றார். 3 பாட்டுல முதல் பாட்டு என்ன சொன்னார்? பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் மாவி காப்பதற்கு இச்சை உண்டேல் மின்னாறு மூவிலை சூலம் என்மேல் பொறி கேட்டார். அடுத்தால ஒண்ணு சொல்ல, தேவா நின் திருநீர் பூசு, திருநீர் பூசு. மூணாவது கேட்டாரு, இடபம் என் மேல் பொறித்துவை. அப்ப கேட்ட ரெக்வஸ்ட் 3 என்னெல்லாம்? இடபம் பொறித்துவை, சூலம் பொறித்துவை, திருநீர் பூசு. இடபம் பொறித்ததும் சூலை பொறித்ததும் வரலாறுல பதிவாயிடுச்சு. திருவருளுக்கும் குருவருளுக்கும் இந்த சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட பெருமக்களுக்கும் பெரியவர்கள், நான் ஒருத்தரையா பேர் சொல்லணும், ஆனால் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக அனைவரது திருவடிகளுக்கும் அன்பை சொல்லி திருவருளையும் குருவருளையும் குருமாசனாற்றனுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
கொடுத்த இந்த பெரிய புராணத்தில் முத்தாய்ப்பாக நம்ம காரைக்கால அம்மையார் சொல்லிய விளக்கத்தையும் கொடுத்து, இதில் சிறப்பு என்னவென்றால் அவர்கள் கூறிய ஒரே இது கோயில் வழிபாடு.
அந்த கோயில் வழிபாடு, அடுத்தது நம்ம வேடம் தரிப்பது. அந்த வேடம் தரிப்பதற்கு முத்தாய்ப்பாக இருக்கிறது திருநீர் அணிவது, அதுக்கப்புறம் உத்ராட்சம். இதை அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். அதைவிட இன்றும் அதிகமாக அன்பு ஒன்றே பக்தி நெறி, அன்பே சிவம். அந்த அன்பே சிவம் என்றதற்கு அன்புதான் இந்த பக்தி நெறி என்று அந்த இறைவன் மேல் நாம் அன்பு வைத்தால் எதுவுமே நமக்கு கிடைக்காமல் போகாது அப்படி என்றதை தெள்ள தெளிவாக நமக்கு இன்று சிறப்புரை ஆற்றிய நமது மீ சிவசண்முகம் ஐயா அவர்களை மீண்டும் நன்றியோடு உரித்து.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன்.